அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கு வந்து நாங்கள் தரம் 10 விஞ்ஞான பாடத்துல வடமாகாணத்தின் மூன்றாம் தவணை பரீட்சை வினாத்தாள்ல பகுதி 2A அதுல நாலாவது வினா பௌதிகவியல் அமைப்பு கற்ற வரும். அதுல பாத்தீங்கன்னா இந்த துளிப்பானை வச்சு கொண்டு ஒரு கேள்வி வந்திருக்குது. அந்த கேள்விதான் இன்றைக்கு உங்களுக்கு செய்து காட்ட போறேன். இந்த வினாத்தாள் ஏற்கனவே குரூப்ல போட்டிருக்கிறேன். நீங்கள் இந்த கேள்வி ஒருக்கா முயற்சி செய்து போட்டு அதுக்கு பிற விளக்கங்களை பார்க்கறது உங்களுக்கு பிரியோசனமாக இருக்கு. இந்த கேள்வியில பாத்தீங்கன்னு சொன்னா, திரவங்களை துளியிடுவதற்கு பயன்படுத்தப்படுகின்ற துளிப்பான் ஒன்றினுள் நீரை உள்ளிழுக்கும் வெளியேற்றும் இரு சந்தர்ப்பங்கள் படத்தில் காட்டப்பட்டுள்ளன. ஒரு துளிப்பான்ல நீரை உள்ளெடுக்கிறது, அதே மாதிரி அதை கொண்டு போய் நாங்கள் அந்த நீர் துளியொன்றை பெற்றுக்கொள்ற ரெண்டு சந்தர்ப்பங்கள்லாம் படத்துல காட்டப்பட்டிருக்குது. சந்தர்ப்பம் ஒன்றில் ரப்பர் குமிழினை அழுத்திய பின் விடுவிப்பதன் மூலம் நீரானது துளிப்பானினுள் உள்ளிழுக்கப்படுகின்றது. பரிசோதனைகள் செய்யக்குள்ள பார்த்திருப்பீங்க. நாங்கள் இதை துளிப்பான நீருக்குள்ள வச்சு போட்டு இந்த ரப்பர் குமிழை வந்து அமிழ்த்தி கொண்டு நீருக்குள்ள வைப்போம். வச்சுட்டு நீருக்குள்ள வச்ச அப்புறம் இந்த ரப்பர் குமிழை வந்து நாங்கள் விடுவிப்போம். அப்படி விடுவிக்கக்குள்ள வெளியில அந்த பாத்திரத்துக்குள்ள இருக்கக்கூடிய நீர் அல்லது அந்த முகவைக்குள்ள இருக்கக்கூடிய நீர் வந்து உள்ளுக்குள்ள போறதை நாங்கள் அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கு. ரைட், அதே மாதிரி ஓகே, அது மாதிரி சந்தர்ப்பம் 2ல வந்து திருப்ப கொண்டு வந்து நாங்கள் எங்க விடுவிக்கணுமோ அந்த இடத்துல கொண்டு வந்து இந்த குமிழை வந்து திருப்ப அழுத்தைக்குள்ள அங்க இருக்கக்கூடிய தண்ணி வந்து நீர் துளியாக விடுவிக்கப்படும். ரைட், இப்ப சந்தர்ப்பம் ஒன்றை வச்சுக்கொண்டு தான் இதுல கேள்வி. இங்கு ஏபி என குறிப்பிடப்பட்டுள்ளவை அங்கு காணப்படும் இருவேறு அமுக்கங்களாகும், அவற்றை பேரிடுக. ஏ என்றது பாத்தீங்கன்னு சொன்னா திரவத்தின் மேற்பரப்புல தொழிற்படுகின்ற அமுக்கம், அது வந்து வளிமண்டல அமுக்கமாக இருக்கு. சரி, எங்களை சூழ வளிமண்டலம் இருக்குது, வளிமண்டல வழி இருக்குது. அந்த வளிமண்டல வழியின் நிறை காரணமா இந்த மேற்பரப்புகள்ல உண்டாக்கப்படுற அமுக்கத்தை வந்து நாங்கள் வளிமண்டல அமுக்கம் என்று சொல்வோம். எனவே ஏ என்றது வந்து வளிமண்டல அமுக்கமாக இருக்கு. சரியா, ஏ வந்து வளிமண்டல அமுக்கம். அதே மாதிரி பி பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ரப்பர் குமிழுக்குள்ள வழிதான் இருக்க போது அந்த வழியால் ஏற்படுத்தப்படுற அமுக்கம் தான், ரப்பர் குமிழுக்குள்ள அடைக்கப்பட்டிருக்கிற வழியால ஏற்படுத்தப்படுற அமுக்கம் தான் இதுக்குள்ள துளிப்பட போகும். அப்ப பி என்றது வந்து வழியின் அமுக்கம், அதாவது ரப்பர் குமிழுக்குள்ள சிறைப்படுத்தப்பட்டிருக்கிற வழியின் அமுக்கம். அடுத்த இவ்விரு அமுக்கங்களில் பருமனில் கூடிய பெருமானத்தை கொண்டது எது? பாத்தீங்கன்னு சொன்னா இந்த இடத்துல நீர் வந்து உள்ளுக்குள்ள போகுது. சரியா, நீர் வந்து உள்ளுக்குள்ள போகுது. நீர் வந்து ஏன் உள்ளுக்குள்ள போகுதுன்னு சொன்னா பொதுவா நீர் வந்து அமுக்கம் கூடின இடத்துல இருந்து அமுக்கம் குறைஞ்ச இடத்தை நோக்கித்தான் பயணிக்கும். இங்க வளிமண்டல அமுக்கம் அதிகமாயும் இந்த குமிழுக்குள்ள இருக்கிற வளியின் அமுக்கம் குறைவாகவும் இருக்கிறபடியாத்தான் வெளியில இருக்கிற தண்ணி வந்து உள்ளுக்குள்ள போனது. ஆகவே இதுல பருமனில் கூடிய பெருமானத்தை கொண்டது வந்து ஏ வளிமண்டல அமுக்கம். சரியா, வளிமண்டல அமுக்கம் தான் பருமன்ல கூடிய பெருமானத்தை கொண்டது.
அடுத்த துளிப்பானினுள் நீர் உட்புகுவதற்கான காரணத்தை விளக்குக. அது போடுவீங்க. ரப்பர் குமிழினுள் காணப்படும் வளியின் அமுக்கம் குறைவு, வெளியில் காணப்படும் வளிமண்டல அமுக்கம் வந்து அதிகம். ஆகவே நீரானது அமுக்கம் கூடிய இடத்திலிருந்து அமுக்கம் குறைந்த இடத்தை நோக்கி செல்லும் என்று போட்டா சரி. அடுத்த சந்தர்ப்பம் ரெண்டில் நீரை துளியிடும் போது ரப்பர் குமிழ் மீண்டும் அழுத்தப்படுகிறது. இதன் போது நீர் வெளியேறுவதற்கான காரணம் யாது? இப்ப நாங்கள் இந்த இடத்துல ரப்பர் குமிழ் அமிழ்த்தைக்குள்ள இந்த இதுக்குள்ள இந்த குமிழுக்குள்ள காணப்படுற வளியின் அமுக்கம் வந்து வெளியில இருக்கிற வளிமண்டல அமுக்கத்தை விட கூட போகும். இப்ப இங்க அமுக்கம் கூட, வெளியில அமுக்கம் குறைவண்டபடியா உள்ளுக்குள்ள இருக்கிற தண்ணி வந்து வெளியேறும். சரி, அதான் அங்க நடக்கும். அடுத்த கேள்வி, துளிப்பான் 5 சென்டிமீட்டர் நீர் நிரலை கொண்டுள்ள சந்தர்ப்பத்தில் 5 சென்டிமீட்டர் நீர் இந்த துளிப்பானுக்குள்ள இருக்குது. அதன் கீழ்முனையில் நீர் நிரலினால் மாத்திரம் ஏற்படுத்தப்படும் அமுக்கத்தை கணிக்க. இந்த புள்ளியில மேலே இருக்கிற அந்த திரவ நிரலாலே ஏற்படுத்தப்படுற அமுக்கத்தை கணிக்கட்டான். தரவுகளா நீரின் அடர்த்தி புவியீர்ப்பார்வுடல் தரப்பட்டிருக்குது. ஆகவே இங்க நாங்கள் பிரயோகிக்க வேண்டியது திரவ நிரலால் ஏற்படுத்தப்படுற அமுக்கம் அண்டைக்குள்ள திரவ அமுக்கத்தை பிரயோகிப்போம். பி சமன் H rho G. சரியா? திரவ நிரல் உயரத்துக்கு பதிலாக 5 சென்டிமீட்டர், சென்டிமீட்டரை நாங்கள் மீட்டர்லாம் கொடுக்கணும். சென்டிமீட்டரை மீட்டரா மாத்த 100ஆல பிரிப்போம். நீரின் அடர்த்தி 1000, அது தரப்பட்டிருக்கு எங்களுக்கு. புவியீர்ப்பார்வுடல் 10. இப்ப கீழே 2 சைவர் மேல 2 சைவர் வெட்டுப்படும். 5 100ஆல பிரிக்கணும்டா 500. அமுக்கத்துக்குரிய சர்வதேச அலகு பெஸ்கால், 500 பெஸ்கால் என்று வரும்.